நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். எஸ்பேபே மொபைல் ஆப்பில் பிழை, சில பயணிகள் அதிகமாக கட்டணம் செலுத்தும் நிலை. உஸ்டரில் நாய் பராமரிப்பு மையத்தில் பதினோரு நாய்கள் மரணம், விஷம் கலந்த உணவா காரணம். ரெகன்ஸ்டாஃப் பெட்ரோல் நிலைய கொள்ளை முயற்சி, இரு பதினேழு வயது இளைஞர்கள் கைது. சுகாதார காப்பீட்டு நிறுவன தலைவர்களின் சம்பளத்துக்கு உச்சவரம்பு விதிக்க பரிந்துரை. சூரிச் லாங்ஸ்ட்ராஸில் ஓட்டுநர் தடை மீறிய அறுபத்து நான்கு வயது நபருக்கு ஏழு முறை அபராதம். தென்கொரியாவில் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் சுவிஸ் நபருக்கு சிறை.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான். சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். பாசல் நகரத்தில் கார் நிறுத்த கட்டணங்கள் பெரும் விவாதத்துக்கு காரணமாகியுள்ளன. இந்த ஆண்டு தொடக்கம் முதல் வாகனங்களின் நீளத்தை பொறுத்தே கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. இதனால் சில வாகன உரிமையாளர்கள் இதற்கு முன்பை விட எண்பது சதவீதம் வரை கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்த உயர்வு நூற்று அறுபது சதவீதம் வரை செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. நீளம் நான்கு தசம் ஒன்பது மீட்டருக்கு மேற்பட்ட பெரிய வாகனங்களுக்கான வருடாந்திர நிறுத்த கட்டணம் தற்போது ஆயிரம் பிராங்கை தாண்டியுள்ளது. இதனால் வாகன உரிமையாளர்களிடையே கடும் அதிருப்தி எழுந்துள்ளது. சுவிஸ் சுற்றுலா கழகம் இந்த புதிய கட்டண அமைப்பு மிகையாகவும் அநியாயமாகவும் இருப்பதாக கூறி மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. அவர்கள் குறிப்பிடுகையில், மோட்டார் சைக்கிள்களுக்கு எந்த நிறுத்த கட்டணமும் விதிக்கப்படவில்லை என்பதே இந்த கொள்கையின் அநியாயத்தை வெளிப்படுத்துகிறது. இதற்கிடையில் பாசல் கண்டோன் பாராளுமன்றத்தின் மனுக்கள் குழு பொதுமக்களின் அதிருப்தியை ஏற்றுக்கொண்டதோடு இந்த கட்டண கொள்கை வாக்காளர்களின் விருப்பத்துக்கேற்ப உருவாக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. எனினும் மக்கள் மனுவுக்கு அரசு ஒரு ஆண்டுக்குள் அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டும். பாசல் நகரம் சுற்றுச்சூழல் நட்பு நகரமாக மாறுவதற்காக கடந்த சில ஆண்டுகளாக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பெரிய கார்கள் நகர மைய பகுதிகளில் குறைவாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த புதிய கட்டண அமைப்பு கொண்டுவரப்பட்டதாக அதிகாரிகள் விளக்குகின்றனர். ஆனால் பலர் இதை வருமான அடிப்படையற்ற தண்டனை என்று விமர்சிக்கின்றனர். பொதுமக்கள் கருத்து இரண்டாக பிரிந்துள்ள நிலையில் இந்த விவகாரம் பாசல் நகர அரசியலில் முக்கியமான விவாதமாக மாறியுள்ளது. சூரிச் மாநிலத்தின் ரெகன்ஸ்டாப் பகுதியில் உள்ள பெட்ரோல் நிலைய கடையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த கொள்ளை முயற்சிக்கு பிறகு சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றனர். ஆனால் திங்கட்கிழமை மதியம் அவர்கள் சென்ட் காலன் மற்றும் சூரிச் நகரங்களில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் இரவு சுமார் பத்து இருபது மணியளவில் நடந்துள்ளது. இரண்டு முகமூடி அணிந்த இளைஞர்கள் பெட்ரோல் நிலைய கடையின் பக்கவாசல் கதவை உடைத்துள்ளனர். கடை ஊழியர்கள் கதவை திறந்தவுடன் ஆயுதம் காட்டி கடைக்குள் நுழைய முயன்றனர். அப்போது ஊழியர்கள் வீரத்தோடு எதிர்த்ததால் கடுமையான மோதல் ஏற்பட்டது. சில நிமிடங்களுக்கு பிறகு குற்றவாளிகள் எதையும் கொள்ளையடிக்க முடியாமல் அங்கிருந்து தப்பினர். சூரிச் மாநில காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி இரண்டு பதினேழு வயது இளைஞர்களை கைது செய்தது. இதில் ஒருவர் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த இளைஞர் சென்காலனில் கைது செய்யப்பட்டார். மற்றொருவர் சோமாலிய வம்சாவளியைச் சேர்ந்தவர் சூரிச் நகரில் கைது செய்யப்பட்டார். இருவரும் காவல்துறையினரால் விசாரணைக்கு பின்னர் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டனர். தற்போது இவ்வழக்கின் மேலான விசாரணை சூரிச் மாநில காவல்துறை மற்றும் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்தால் முன்னெடுக்கப்படுகிறது. சுவிஸில் சமீப காலமாக இளைஞர்கள் ஈடுபடும் குற்றச் செயல்கள் குறித்து சமூகத்தில் அதிக கவலை எழுந்துள்ள நிலையில் இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளன. சூரிச் மாநிலத்தில் உள்ள உஸ்டர் பகுதியில் அமைந்துள்ள ஒரு நாய் பராமரிப்பு மையத்தில் அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை பதினோரு நாய்கள் மரணமடைந்த சம்பவம் சுவிஸில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் பல நாட்களுக்கு பிறகு சூரிச் மாநில காவல்துறையால் இன்று வெளிப்படுத்தப்பட்டது. ஒரு நாய் உரிமையாளர் தனது செல்ல நாய் அங்கு மையத்தில் மரணமடைந்ததாக புகார் அளித்ததை அடுத்து காவல்துறையினர் அங்கு விசாரணை நடத்திய போது சம்பவத்தின் பரிமாணம் பெரிதாக இருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் ஒரு நாய் மட்டுமன்றி அந்த இரவு அக்டோபர் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் திகதிக்குள் விடுமுறை பராமரிப்புக்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த மேலும் பத்து நாய்களும் மரணமடைந்திருந்தன. மற்றொரு நாய் கடுமையான உடல்நலக் குறைவால் சூரிச் விலங்கு மருத்துவமனைக்கு அவசரமாக கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று உயிர் பிழைத்தது. மொத்தம் பதினோரு நாய்களின் திடீர் மரணத்துக்கான துல்லியமான காரணம் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் ஆரம்பகட்ட விசாரணைகள் விஷம் கலந்த உணவு அல்லது விஷவாயுவே காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளன. இதை உறுதிப்படுத்த சில மாதிரிகள் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தால் உள்ளூர் மக்கள் மற்றும் விலங்கு நல அமைப்புகள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளன. சுவிஸில் செல்லப்பிராணி பராமரிப்பு மையங்களின் பாதுகாப்பு தரநிலைகள் குறித்து புதிய கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் இச்சம்பவம் விலங்குகளின் நலனுக்கான கட்டுப்பாடுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவையை முன்வைத்துள்ளது.
சுவிஸ் ரயில்வே நிறுவனம் வழங்கும் மொபைல் ஆப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிழையால் பல பிராந்திய பயண அட்டைகள் வைத்திருக்கும் பயணிகள் தங்கள் பயணச்சீட்டுகளுக்காக கூடுதல் தொகை செலுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. திங்கட்கிழமை வெளியான சுவிஸ் ஊடகச் செய்திகளின்படி பயண அட்டை செல்லுபடியாகும் பிராந்திய எல்லையை தாண்டி பயணச்சீட்டை எஸ்பேபே ஆப்பில் வாங்கும் போது அந்த பகுதிகளுக்கான தள்ளுபடி கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக பயண அட்டையில் ஏற்கனவே உள்ள பகுதி கட்டணம் மொத்த சீட்டு விலையிலிருந்து கழிக்கப்பட வேண்டும். ஆனால் எஸ்பேபே ஆப் சில நேரங்களில் பயணியின் கணக்கில் பதிவு செய்யப்பட்ட பிராந்திய அட்டையை சரியாக அடையாளம் காணவில்லை. இதன் விளைவாக பயணி முழு பயண பகுதிக்குமான கட்டணத்தை அதில் ஏற்கனவே கட்டியுள்ள பகுதிகளையும் மீண்டும் செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. எஸ்பேபே நிறுவனம் இப்பிழையை ஒப்புக்கொண்டு தற்போது பிரச்சினையை சரி செய்யும் பணியில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. அத்தோடு தவறாக கட்டணம் வசூலிக்கப்பட்ட பயணிகள் தொடர்பு கொண்டால் தகுந்த திருப்பிச் செலுத்தல் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சுவிஸில் தினசரி ரயில் பயன்பாட்டாளர்கள் பல லட்சம் பேர் என்பதால் இப்பிழை குறித்து சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. எஸ்பேபே ஆப் சுவிஸில் மிகவும் பிரபலமான போக்குவரத்து செயலியாக இருப்பதால் பயணிகள் இதன் நம்பகத்தன்மை மீதான கவலைகளையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்து மீண்டும் ஒரு முறை உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக தன்னை நிரூபித்துள்ளது. மேலாண்மை மேம்பாட்டு நிறுவனம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக டிஜிட்டல் போட்டித்திறன் தரவரிசையில் சுவிட்சர்லாந்து முதலிடத்தை பெற்றுள்ளது. இந்த ஆய்வில் நாடுகள் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்ளும் திறன், புதுமை வளர்ச்சி, கல்வி, அரசியல் ஆதரவு மற்றும் சர்வதேச திறமைகளை ஈர்க்கும் திறன் ஆகிய அம்சங்களில் மதிப்பிடப்பட்டன. சுவிட்சர்லாந்து இத்தகைய அனைத்து பிரிவுகளிலும் சிறந்த மதிப்பெண் பெற்றுள்ளது. குறிப்பாக சமீபத்தில் நடந்த வாக்கெடுப்பில் சுவிட்சர்லாந்து மின்னணு அட்டையை சட்டபூர்வமாக அங்கீகரித்தது முக்கிய முன்னேற்றமாக இது கருதப்படுகிறது. இதன் மூலமாக டிஜிட்டல் நிர்வாகத்துக்கான பொதுமக்களின் நம்பிக்கை உயர்ந்துள்ளதாக அறிக்கை குறிப்பிடுகிறது. மேலும் நாட்டின் துரிதமான தீர்மான திறன், தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு உடனடி பொருத்தும் திறன் மற்றும் உலகளாவிய திறமையாளர்களை ஈர்க்கும் திறன் ஆகியவை சுவிட்சர்லாந்தை முதலிடத்துக்கு கொண்டு வந்த முக்கிய காரணிகளாக கூறப்பட்டுள்ளன. இந்த வெற்றி சில நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட மற்றொரு சர்வதேச ஆய்வில் உலகின் மிகுந்த போட்டித்திறனுள்ள நாடு என்ற பட்டத்தையும் சுவிட்சர்லாந்து பெற்றதை தொடர்ந்து வந்துள்ளது. சுவிட்சர்லாந்து கடந்த சில ஆண்டுகளாக கல்வி, ஆராய்ச்சி, புதுமை மற்றும் தொழில்நுட்ப அடிப்படை அமைப்புகளில் தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறது. இதனால் நாட்டின் பொருளாதாரம் நிலைத்தன்மையோடு முன்னேறி உலகின் மிக நம்பகமான டிஜிட்டல் மையங்களில் ஒன்றாகவும் மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரியா நாடுகளுக்கு இடையே பிரபலமான எமன்தாலர் சீஸை சுற்றி புதிய தகராறொன்று வெடித்துள்ளது. சுவிட்சர்லாந்து தனது பேர்ன் மாநிலத்தின் எமன்தால் பள்ளத்தாக்கில் தயாரிக்கப்படும் சீஸுக்காக எமன்தாலர் என்ற பெயரை தனியுரிமை வர்த்தக முத்திரையாக பதிவு செய்ய முயல்கிறது. ஆனால் ஆஸ்திரிய சீஸ் தயாரிப்பாளர்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். எமன்தாலர் என்பது பல தசாப்தங்களாக பொதுவாக பயன்பாட்டில் உள்ள ஒரு பெயராகும். அதனை சுவிட்சர்லாந்தின் சொத்தாக மட்டும் அறிவிப்பது நியாயமல்ல என்றே அவர்கள் வாதிடுகின்றனர். ஆஸ்திரியா ஆண்டுதோறும் சுமார் பதினான்காயிரம் டன் எமன்தாலர் சீஸை தயாரிக்கிறது. அதிலும் பெரும்பாலான உற்பத்தி வாரல்பெக் பிராந்தியத்தில் நடைபெறுகிறது. எனவே எமன்தாலர் என்ற பெயர் தங்களுடைய தயாரிப்புகளுக்கும் உரிமையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பிய கமிஷன் இந்த விவகாரத்தில் ஆஸ்திரியா மற்றும் இதே கோரிக்கையை கொண்ட சில பிற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் பக்கம் நின்றுள்ளது. இதையடுத்து சுவிட்சர்லாந்து தனது உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக ஐரோப்பிய நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டை செய்துள்ளது. இது எமன்தாலர் சீஸ் தொடர்பான முதலாவது சட்டப்போர் அல்ல. இதற்கு முன்னரும் சுவிட்சர்லாந்து எமன்டாலர் என்ற பெயரை சர்வதேச அளவில் பாதுகாக்க முயற்சி செய்த போது பல நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. சுவிட்சர்லாந்து இந்த சீஸை தனது பாரம்பரிய அடையாளங்களுள் ஒன்றாக கருதுகிறது. எமன்தால் பள்ளத்தாக்கில் பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்தே தயாரிக்கப்பட்டு வரும் இந்த சீஸ் நாட்டின் உணவு மரபையும் பொருளாதாரத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. ஆனால் ஐரோப்பிய நாடுகளின் எதிர்ப்பு காரணமாக சுவிட்சர்லாந்தின் சட்டப்போர் இன்னும் நீளும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வேலைவாய்ப்பு சந்தை குறைந்து வரும் போக்கிலிருந்து சிறிதளவு மீள்வது போல காணப்படுவதாக சுவிஸ் பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனம் கே ஓ எஃப் தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் அமெரிக்கா சுவிஸ் இறக்குமதிகளுக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத சுங்க வரி விதித்துள்ள போதிலும் வேலைவாய்ப்பு முன்னேற்றத்தின் சரிவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பொருள் பொருளாதார வளர்ச்சி இன்னும் மந்தமாக இருந்தாலும் வேலைவாய்ப்பு எதிர்பார்ப்பு தற்போது நேர்மறை பாதையில் நகர்கிறது என்பதாகும். கே ஓ எஃப் நிறுவனம் இதனை மந்தமான ஆனால் நம்பிக்கை தரும் முன்னேற்றம் என்று வர்ணித்துள்ளது. ஆனால் வேலைவாய்ப்பு மீட்சியின் வேகம் இன்னும் தாழ்வாகவே இருப்பதாகவும் முக்கிய முன்னேற்றம் கட்டுமானத்துறை மற்றும் சேவைத்துறையால் முன்னெடுக்கப்படுவதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி துறைகள் இன்னும் சுங்க பிரச்சினைகள் மற்றும் சர்வதேச சந்தை மந்த நிலையால் பாதிக்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்து தற்போது பணவீக்க கட்டுப்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு ஊக்க திட்டங்களை சமநிலைப்படுத்தும் பொருளாதார கொள்கையில் கவனம் செலுத்தி வருகிறது. நிபுணர்கள் அடுத்த மாதங்களில் பொருளாதார நம்பிக்கை மெல்ல மெல்ல மீண்டு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கின்றனர்.
தென்கொரியாவில் ஜேஜு தீவில் சுமார் மூன்று கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளை கடத்திய குற்றச்சாட்டில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட சுவிஸ் நபருக்கு மூன்று வருடம் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு அமெரிக்க தொலைக்காட்சி தொடர் பிரேக்கிங் பேடின் கதாபாத்திரமான வால்டர் ஒயிட்டை ஒத்த நிகழ்வாக உள்ளூர் ஊடகங்களில் விவரிக்கப்படுகிறது. சுவிஸ் நாளிதழ் பிளிக் திங்கட்கிழமை வெளியிட்ட தகவலின்படி குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் ஜேஜு மாவட்ட நீதிமன்றத்தில் தாம் ஒரு மூன்றாம் நபரின் கோரிக்கைக்கிணங்க கம்போடியாவின் பினோம்பென்னிலிருந்து ஒரு பயணப்பையை அனுப்பியதாகவும் அதனுள்ளே போதைப் பொருள் இருந்ததை அறியவில்லை என்றும் வாக்குமூலம் அளித்துள்ளார். அவரின் வழக்கறிஞர் தெரிவிக்கையில், சமூக ஊடகங்கள் வழியாக அவரை அணுகிய ஒருவர் ஜப்பானிய வங்கியாளருக்கான பரிசு பொருளை அனுப்ப வேண்டும் என கூறி அந்த பணியை நிறைவேற்றினால் எட்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக வழங்குவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் நீதிமன்றம் அந்த சுவிஸ் நபர் உண்மையில் போதைப் பொருள் இருப்பதை அறிந்தாரா என்பதில் உறுதியான ஆதாரங்கள் இல்லை என தெரிவித்தது. அதே சமயம் தீர்ப்பில் அவர் அந்த பணியை ஏற்றுக்கொண்ட விதத்தை பார்த்தால் போதைப் பொருள் என தெரிந்திருந்தாலும் அதை செய்திருக்க வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவருக்கு சாதகமாக கருதப்பட்ட காரணங்களில் ஒன்றாக கைப்பற்றப்பட்ட மூன்று கிலோ மெத்தம்பெட்டமைன் முழுமையாக பறிமுதல் செய்யப்பட்டு சந்தைக்கு எட்டாதது என்பதாகும். சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை இந்த கைது சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிஸ் வெளிநாட்டு வெளிவிவகாரத்துறை பேச்சாளர் கூறுகையில், சியோல் நகரில் உள்ள சுவிஸ் தூதரகம் உள்ளூர் அதிகாரிகளோடு தொடர்பில் இருந்து அந்த சுவிஸ் குடிமகனுக்கு தூதரக உதவியை வழங்கி வருகிறது என்பதாகும். தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு காரணங்களால் சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை மேலதிக விவரங்களை வெளியிடவில்லை. சூரிச் நகரின் பிரபலமான லாங்ஸ்ட்ராஸில் வாகன ஓட்டுநர் தடை விதிக்கப்பட்ட பகுதியில் தொடர்ந்து ஏழு முறை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட அறுபத்து நான்கு வயது சுவிஸ் நபர் செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜரானார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் நிறுவப்பட்ட தானியங்கி கண்காணிப்பு அமைப்பு அறுபது மீட்டர் நீளமுள்ள அந்த சாலையில் நாள் முழுவதும் அமலில் இருக்கும் வாகன ஓட்டுநர் தடை விதிமீறல்களை பதிவு செய்து வருகிறது. அதன் ஆரம்ப காலத்தில் தினசரி சுமார் ஐநூறு மீறல்கள் வரை பதிவு செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுக் மாநிலத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயது நபர் இந்த அமைப்பால் ஒரே ஆண்டில் ஏழு முறை பிடிக்கப்பட்டுள்ளார். அவற்றில் ஆறு மீறல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்தில் தொடர்ந்து நடந்தவை என குற்றச்சாட்டு தெரிவிக்கிறது. அதற்காக அவருக்கு எழுநூறு பிராங்க் அபராதம் மற்றும் ஐநூற்று ஐம்பது பிராங்க் நிர்வாக கட்டணம் விதிக்கப்பட்டன. ஆனால் அவர் அந்த தண்டனை ஏற்க மறுத்ததால் இப்போது வழக்கு சூரிச் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. சுவாரஸ்யமாக அவர் இரண்டு மாதங்களின் பின்னர் அதே தவறை செய்திருந்தால் இதுபோன்ற தண்டனையை சந்திக்க வேண்டியிருந்திருக்காது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திலிருந்து அந்த கண்காணிப்பு அமைப்பு முழு நேர செயற்பாட்டிலிருந்து விலகி சில நேரங்களில் மட்டுமே இயக்கப்படுகிறது என்று சூரிச் நகர பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லாங்ஸ்ட்ராஸில் வாகன தடையை தெளிவாக காட்டும் புதிய சைகை அமைப்பை நிறுவுவதற்காக நகரசபை கடந்த ஆண்டு சுமார் பத்து லட்சம் பிராங்கை ஒதுக்கியுள்ளது. புதிய மின்னணு சைகைகள் மூலம் வாகன ஓட்டுநர் தடை காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கும் நேரங்களில் மட்டுமே தெளிவாக காட்டப்படும். இந்த புதிய அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் காலாண்டில் செயல்பாட்டுக்கு வரும் என நகராட்சி அறிவித்துள்ளது.
இந்த வழக்கு சூரிச் நகர போக்குவரத்து விதிகளின் கடுமை மற்றும் தானியங்கி கண்காணிப்பு அமைப்புகளின் நம்பகத்தன்மை குறித்த பொதுமக்களின் விவாதத்தை மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளது. சுவிஸ் தேசிய சபையின் சமூக பாதுகாப்பு மற்றும் சுகாதார குழு சுகாதார காப்பீட்டு நிறுவனங்களின் உயர் நிர்வாகிகளின் சம்பளத்துக்கு உச்ச வரம்பு நிர்ணயிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளது. குறித்த பரிந்துரையின்படி இந்த நிர்வாகிகளுக்கான வருடாந்திர அதிகபட்ச ஊதியம் சுவிஸ் கூட்டாட்சி நிர்வாகத்தின் உயர்ந்த சம்பள நிலைக்கு சமமாக இருக்க வேண்டும். தற்போது அந்த அளவு சுமார் நான்கு லட்சத்து ஐந்தாயிரம் பிராங்குகளாகும். பிரதிநிதிகள் கூறுகையில், மக்கள் கட்டும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்ற நிலையில் நிறுவன தலைவர்கள் பெறும் மிகுந்த சம்பளங்கள் நியாயமற்றவை. எனவே அவர்கள் சம்பள விவரங்களில் அதிக வெளிப்படைத்தன்மை கொண்ட கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அவசியம் என வலியுறுத்தப்படுகிறது. இந்த முன்மொழிவு சமூக ஜனநாயக கட்சியின் தேசிய சபை உறுப்பினர் பாப்டிஸ் ஹூர்னி முன்வைத்த திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வாக்கெடுப்பில் பதினான்கு பேர் ஆதரித்து ஒன்பது பேர் எதிர்த்துள்ளனர். இப்போது இந்த முன்மொழிவுக்கான ஆலோசனை காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சட்ட மாற்றம் குறித்து கூட்டாட்சி சபை தீர்மானம் எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸில் சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் இந்த பரிந்துரை மக்களிடையே பெரும் ஆதரவை பெறும் வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.